ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகி அவருடைய கணவரோட வீட்டுக்கு போறா. அப்ப திடீர்னு அங்க பாம்புகள் எல்லாம் அந்த கார் முழுவதும் நிரம்பி இருக்கு. அவங்க எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த கல்யாண வீடு கலவரமாகுது. ஆனாலும் அந்த பெண்ணு ஒரு உண்மையான பெண்ணு, ஒழுக்கமான பெண்ணு. இதுக்கு பிறகு நடந்ததுதான் அதிர்ச்சியான சம்பவம். ஒரு ஊர்ல சால்மா பேகன்ற ஒருத்தவங்க வந்து வாழ்ந்துருக்காங்க. அவருடைய கணவர் சலீம். அவங்க கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆயும் குழந்தை இல்லை. இப்ப குழந்தை இல்லாதால ரொம்ப வருத்தப்பட்டு போயிருக்காங்க. இப்ப நாட்கள் சில ஓடுது. இப்பதான் திடீர்னு ஒரு நாள் வெளியில போயிட்டு சால்மா வீட்டுக்கு வராங்க. அப்போ ஒரு வயசானவங்க அங்க ரொம்ப அடிபட்டு ரொம்ப காயப்பட்டு போய் உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்கள ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னும் அவங்க கேட்கிறா. இது போல சாப்பிட்டோம் நாலஞ்சு நாள் ஆச்சு, எனக்கு கையில கீழே விழுந்து அடிபட்டு போச்சு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்போ உடனடியா அவங்கள அழைச்சிட்டு வந்து சால்மா அவங்க வீட்டுல வச்சு அவங்களுக்கு காயத்துக்கு மருந்தெல்லாம் போட்டு அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க ரெண்டு நாள் ஆன பிறகு ரொம்ப சந்தோஷமா நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு குழந்தை இல்லையான்னு கேட்கறாங்க. இல்லைன்னு சொல்றாங்க. கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்ப கொஞ்ச நாளாவது சால்மா கர்ப்பமா வரா. இப்ப அவருடைய கணவர் சலீமும் ரொம்ப சந்தோஷமா வர்றாரு. ஒரு மகள் பிறக்கிறா. அவளுக்கு மகள் பிறந்த பிறகு ரொம்ப சந்தோஷமா வராங்க. அவளுக்கு சாந்தினின்னு பேரும் வைக்கிறாங்க. மகள் பிறந்து வளரும் போது அவருடைய மகள் ஆன்மீகத்துல அது ஈடுபாடு காட்டுறாங்க. அதாவது கோயிலுக்கு போறது, வழிபடுறது, ஆன்மீகத்துல அது ஈடுபாடு காட்டுறாங்க. இதை கண்டு அந்த ஊர் மக்களையும் பெருமைப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இந்த இடத்துல தான் பக்கத்து வீட்டுல ஒரு சிறுவனுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. சாந்தினி வீட்டுக்கு வராங்க. இப்ப அவங்க வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்ப வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து சாந்தினி ஒரு கிளாஸ்ல தண்ணி கொடுக்குறா. இப்ப தண்ணி குடிச்ச பிறகு அந்த பையன் உடனே சரியா வரான். இதை கண்டு அவங்க எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. இப்போ உடனடியா அந்த ஊர் முழுவதும் இந்த தகவல் பரவுது. இப்ப அங்க ஒவ்வொருத்தங்களா சாந்தினி வீட்டுக்கு வராங்க. சாந்தினி வீட்டுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவ கொடுக்குற ஒரு கிளாஸ் தண்ணியில எல்லாமே சரியாயிடுது. இப்ப ஊர் மக்கள் நிறைய பேர் நிறைய பணங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆனா சாந்தினியோட அப்பா வேணாம், பணத்துக்காக இதெல்லாம் பண்ணல, என்னுடைய மகள் ஒரு ஆன்மீகவாதியா அவ மாறி இருக்கா, அவ செய்யறதெல்லாம் நல்லது நடக்குது, அதனால இந்த பணம்லாம் வேண்டாம்னு சொல்றாரு. ஆனாலும் மக்கள் புடிவாதத்துல அன்பால பணம் கொடுக்குறாங்க. இப்ப இந்த செய்தி பத்து ஊர் தாண்டி எல்லா ஊருக்கும் பரவுது. இப்ப அதே நேரத்துல அந்த பக்கத்து ஊர்ல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க பேரு சுல்பீர். அவருடைய மனைவி பேரு சமினா. சமினாவுக்கு உடல்நல சரியில்லாம போகுது. பத்து நாளா படுத்த படுக்கையா இருக்கா. இப்போ உடனடியாக ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்க மருத்துவமனை பார்க்குறாங்க. மருத்துவமனையில எவ்வளோ மருத்துவம் செஞ்சோம் அவளுக்கு உடல்நிலை சரியில்லாம தான் போயிட்டு இருக்கு, சரியான பாடு இல்லை. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோம் படுத்த படுக்கையாவே அவங்கள ஏந்திரிக்க முடியாம இருக்கிறாங்க. இந்த இடத்துல அதே வீட்டில் வேலை செய்யற ஒரு பொண்ணு இது போல பக்கத்துல சாந்தினின்னு ஒரு பெண் இருக்கு. அந்த பெண்ணு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும், அவ ஒரு தண்ணி தருவா, அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னும் அந்த பெண்ணு சொல்றா. இதை கேட்டு சரி, இவ்வளோ மருத்துவம் பார்த்தாச்சு, அங்கேயாவது போய் பார்ப்போமே அப்படின்ட்டு அங்கே போகிறாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு போகிறாங்க. சாந்தினி வீடு ரொம்ப சின்ன வீடு, ரொம்ப ஏழ்மையான வீடு. இருந்தாலும் அவங்க போய் அமர்ந்து இது போல் நாங்கள் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ சாந்தினியும் மந்திரிகம் பண்ணி சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு தண்ணியை கொண்டு வந்து அவங்கள்ட்ட தராங்க. சமீனாவும் அதை குடிக்கிறாங்க. குடிச்சு ஒரு அரை மணி நேரத்திலேயே அவங்களுக்கு முகம் தெளியுது. இப்போ கொஞ்சம் நேரம் ஆகுது, அவங்க வீட்டுக்கு வராங்க. ரெண்டு நாள்லயே அவங்களுடைய உடல் முற்றிலும் சரியாயிடுது. இதை கண்டு அவங்க ஆச்சரியப்படுறாங்க. இப்போ அவங்களுடைய மனதில் எப்போதும் அந்த பெண்ணை பற்றியே போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் பேரு வஜ்தான். அவங்க வீட்டுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை, மிகப்பெரிய பணக்காரங்க. காரு, வீடு, பங்களா அப்படின்னு பலவிதமான சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வஜ்தான் அவன் நினைச்ச மாதிரி ஊர் சுத்துறான், நண்பர்களோட சுற்றுவான், தண்ணி அடிப்பான், இப்படி பலவிதமாக அவன் சுற்றிட்டு வரான். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரான். இந்த இடத்துல வஜ்தானோட மனைவிக்கு தன்னுடைய மகன், இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா, நம்ம மகனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு அவருடைய கணவன்கிட்ட அவ கேட்குறா, சமீனா கேட்குறா. ஆனால் அவருடைய கணவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு ஏழ்மையான பொண்ணு, எப்படி நமக்கு செட் ஆகும் அப்படின்னும் அவர் சொல்கிறாரு. இப்போ சமீனா என்ன சொல்கிறேன்னா, பணம் நமக்கு முக்கியம் இல்லை, பணம் நம்மள்கிட்ட ஏராளமாக இருக்குது. அவன் வஜ்தான் இப்படி சுற்றிட்டு இருக்கான், இப்போ கல்யாணம் பண்ணால் அவரால் தெரிஞ்சிருவான், அவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சரி அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. இப்போ நேராக சமீனா வீட்டுக்கு பொண்ணு கேட்க வராங்க. இப்போ இங்கே வந்த பிறகு இது போல என்னுடைய மகனுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கன்ற விஷயத்த அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி ஆகிறாங்க. நான் ரொம்ப ஏழைங்க, எங்கள்கிட்ட வரட்சணை கொடுக்கறதுலாம் எதுவுமே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் பொண்ணை கொடுத்தா மட்டும் போதும், நான் உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சரி அப்படின்னு நான் மகளை கேட்டு என்னென்னு சொல்கிறேன் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ வஜ்தான் வந்த பிறகு அவனிடம் இது போல ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்தேன், கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ எனக்கு என்னம்மா வயசாகுது, லேட்டாகவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் அவன் சொல்கிறான். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பொண்ணு அழகான பொண்ணு, இந்த பொண்ணை விட்டா நல்ல பொண்ணா கிடைக்காதா அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. கல்யாணம் பண்ணி உன்னுடைய வாழ்க்கையை இனிமேல் சந்தோஷமா கழிக்கலாம் அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ சரி அப்படின்னு அவனும் ஒத்துக்கிறான். இப்போ சாந்தினி வீட்டுக்கு வந்துட்டு விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சாந்தினிட்ட அவங்க அப்பா அம்மா கேட்குறாங்க. இப்போ சாந்தினி என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேம்மா அப்படின்னும் அவளும் ஒத்துக்கிறா. இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுது. திருமணமும் சந்தோஷமா நடக்குது. எல்லோரும் கூட்டு வச்சு மிக பிரம்மாண்டமா திருமணத்தை பண்றாங்க. இப்போ திருமணம் முடிஞ்சு கார்ல ரெண்டு பேரும் வஜ்தான் வீட்டுக்கு போறாங்க. வஜ்தான் வீட்டை நெருக்கிட்டாங்க. அங்க நெருங்கின பிறகு அவங்களுடைய வாசலுக்கு முன்னாடி வண்டி நிக்குது. இப்பதான் திடீர்னு ஏகப்பட்ட பாம்புகள் அந்த கார் மேல ஏறுது. பத்து பாம்பு ஏறுது. அதுக்கு பிறகு பார்த்தா நூறு பாம்புக்கு மேல அந்த காரை சுத்தி நிக்குது. இதை கண்டு சாந்தினி அலறா, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பயப்படுறா. இந்த நேரத்துல வஜ்தானும் பயப்படுறான். இப்ப காவலர்களை கூப்பிட்டு உடனடியா அந்த பாம்புகள்லாம் தூக்கி போடுங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப காவலர்களும் அந்த பாம்பெல்லாம் விரட்டுறாங்க. இப்ப கீழே வந்து இறங்குறாங்க. இப்ப நிறைய பேரு இந்த பொண்ணு ஒரு துரதிருஷ்டவாளி, இந்த பொண்ணு வந்தால தான் இப்படி அபசகுனமா நடக்குது அப்படின்னும் எல்லோருமே சொல்றாங்க. இப்ப அவளும் வந்து அதிர்ச்சி ஆவரா, நேரா வீட்டுள்ள போலான்னு போறாங்க. ஆனாலும் கேட்டுக்கு முன்னாடி நிறைய பாம்புகள், அதாவது முன்னாடி எதிர்பார்த்ததை விட பயங்கரமான பாம்புகள் அங்கேயும் நெளிஞ்சு ஓடிட்டு இருக்கு. இதை கண்டவங்க அதிர்ச்சியில் உறைஞ்சு போறாங்க.
இப்போ சஞ்சனா அப்படியே மயங்கி கீழே விழுறா. இப்போ எல்லோருமே ஏதோ ஒரு அபசகுணம் ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு எல்லோரும் சொல்றாங்க. இப்போ வஜ்தானோ அதிர்ச்சி ஆகிறான். இப்போதான் அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் அங்கே வராரு. யாரோ இங்கே ஒருத்தர் மிகப்பெரிய பாவம் செஞ்சிருக்காரு, அந்த பாவத்தால தான் இது போல நிகழ்வுலாம் நடக்குது, என்ன செஞ்சீங்க சொல்லுங்க அப்படின்னும் கேட்குறாரு. இந்த பெண்ணு தான் ஏதோ பாவம் செஞ்சிருக்கு அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்போ சமீனா சொல்றாங்க, என்னுடைய மருமகள் ரொம்ப நல்லவ, உன்னதமானவ, கடவுள் மேலே அதிக பக்தி கொண்டவ, அவள் அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீங்கள் ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னும் அவ சொல்றா. இப்போ சரி, அவ செய்யலைன்னா உன்னுடைய மகன் ஏதோ பெரிய பாவம் செஞ்சிருக்கான், அவன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்போ அவனும் அமைதியாக இருந்திருக்கிறான். சொல்லுப்பா, நீ என்ன செஞ்சிருக்க, நீ என்ன பாவம் செஞ்ச, நீ உண்மையை சொல்லு அப்படின்னும் அவன் சொல்றாங்க. இப்போதான் வஜ்தானோ அழுதுகிட்டே உட்காந்துடுறான். இப்போ என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இப்போதான் அவன் எல்லா உண்மையும் சொல்றான். நான் சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப சொகுசாக வந்து வளர்ந்தேன். நான் கேட்ட காசெல்லாம் என்னுடைய அப்பா அம்மா எனக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தேன். நான் ரொம்பவே அழகாக இருப்பேன். என்னுடைய காலேஜில் நான் போனாவே என்ன தான் தனித்தனிமையாக பார்ப்பாங்க. மேலும் என்னோட காரு பணம் எல்லாமே இருக்கிறதால பெண்கள் எல்லாம் என்னை சூழ்ந்துட்டே இருப்பாங்க. என்னிடம் வந்து ஆசையாக பேசுவாங்க. அப்படி நிறைய பேர் வந்து என்னிடம் பேசுவாங்க. மற்ற இளைஞர்களை கண்டுக்கவே மாட்டாங்க. எனக்கு தனி மரியாதை இருக்கும். அப்படிதான் ஒரு பொண்ணு என்னிடம் வந்து பேசினா. சாமினா என்ற பெண்ணு என்னிடம் வந்து பேசினா. அவன் என்ன காதலிக்கிறதா சொன்னான். நான் இதை கண்டு ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அவள் அவ்வளோ ஒரு அழகு, அதுபோல ஒரு அழகை நான் பார்த்ததே கிடையாது. இப்போதான் சாபினாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக காதல் பண்ண ஆரம்பித்தேன். ஹோட்டல் பீச் அப்படின்னு எல்லா இடத்துக்கும் ஆச்சரிய போனேன். இப்போ நாங்கள் தனியாக ஹோட்டல் எடுத்து நாங்கள் தினந்தோறும் தங்குவோம். இப்போ தங்கின பிறகு இப்போ ஒரு நாள் திடீர்னு அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னான். இல்லை, நான் கல்யாணம்லாம் பண்ண முடியாது, என்னுடைய அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து வெளில வந்தேன். இப்போ சாபனா என் காலை பிடிச்சி கெஞ்சினான். ஆனாலும் நான் காலை உதறிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கு பிறகு நான் அவளை பார்க்கவே இல்லை. நான் காலேஜுக்கே போகல. அவளும் வாழ்க்கையை வெறுத்து தற்கொலை பண்ணிக்கிட்டான். இப்போ நாட்கள் சில ஓடிச்சு. இன்னும் சில பெண்கள்லாம் என்னிடம் பழக ஆரம்பித்தாங்க. அப்போ தான் மரியா என்ற பெண்ணு என் வாழ்க்கையில் வந்தா. மரியா ரொம்பவே அழகாக இருப்பாள். அவள் என்னிடம் தோழியாக தான் பழகினான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவள் என்ன காதலிக்கிறதா சொன்னான். எனக்கும் அவளை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே காதலிச்சோம். ஆனாலும் அவளை நெருங்க கூட முடியல. இப்போ நான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னும் நான் அவள்கிட்ட கேட்டேன். சரி அப்படின்னு சொன்னா. ஆனால் நான் சொன்னேன், நான் அனாதை, எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு சரி அப்படின்னு யாரும் இல்லாத இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ண பிறகு நாங்கள் ஒரு சின்ன வீடை எடுத்து அங்கே தங்கியிருந்தோம். பகலானா அங்கே இருப்பேன், இரவானா வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கே போகிறேன்னு கேட்பா. நான் இரவு ஷிஃப்ட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவேன். அதே போல் வீட்டிலேருந்து நான் இரவு வெளில போனால் நான் ராத்திரி வேலை செய்ய போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில போவேன். இப்படி மாறி மாறி வாழ்க்கை நடத்திருந்தேன். அவள் கர்ப்பமானா. நான் அந்த கர்ப்பத்தை கலைச்சிரு அப்படின்னு நான் அவளிடம் எவ்வளோ போராடினேன், கலைக்கவே இல்லை. இப்போ நான் கோவப்பட்டு நான் அவளை விட்டு வேகமாக வெளியே வந்துட்டேன். இந்த நேரத்தில் தான் அம்மா அப்பாவும் ஒரு பொண்ணை பார்த்தாங்க. இவளை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷமானேன். ஏன்னா இருக்கிறதுலே இவ தான் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தா அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். இப்போ எல்லோருமே அதிர்ச்சியாக வராங்க. வஜ்தானோட அம்மா அவன் கன்னத்திலே பிடிச்சி அரை அரைன்னு அரைகிறாங்க. இப்போ அவனுக்கு எதுவுமே புரியல, மட்டி போட்டு அமர்ந்திருக்கான். இப்போ எல்லாம் நடந்தது நடந்துச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வீட்டில் போய் அமர்றாங்க. சாந்தினியோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லோருமே காத்துட்டு இருக்காங்க. இப்போதான் சாந்தினி சொல்கிறா, வஜ்தான் நீ உடனடியாக மரியாவை போய் வீட்டுக்கு அழைச்சிடுவா அப்படின்னு அவ சொல்கிறா. இப்போ வஜ்தானோ மரியாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு வரான். உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு அவன் கேட்குறான். நீ உன்னுடைய வாழ்க்கையை நடத்து, அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னும் அவன் சொல்கிறான். இப்போ அவனுடைய வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கு. மரியாவுக்கு இன்னொரு குழந்தையும் பிறக்குது. இந்த நேரத்தில் தான் சாந்தினி சொல்கிறா, நான் ஒரு இளைஞனை காதலிச்சேன், நான் அவனையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரிடமே சொல்லிட்டு அவனுடைய காதலனை கல்யாணம் பண்ணிக்கிறா. அவனுடைய காதலனை நீண்ட நாள் காதலிக்கிறா. இந்த விஷயம் எல்லாமே அவனோட காதலனுக்கு தெரியும். தெரிஞ்சும் என்னதான் நடக்குதுன்றதை பக்கத்துக்காக இவ்வளோ நாள் காத்திருந்தான். அதனால உங்களிடமிருந்து நான் விடைபெறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுறான். யாரையுமே எப்பவுமே ஏமாற்ற நினைக்கக்கூடாது. அப்படி ஏமாற்ற நினைச்சா அந்த ஏமாற்றம் நமக்கே திரும்பும் திரும்ப. அதனால மிகப்பெரிய ஒரு பாவத்தை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.